வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். எல்லாபுரம் ஒன்றியத்தில் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் வானவில் மையம் பாலின வள மையம் துவக்கி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி தமிழகத்தில் உள்ள 37 மாவட்டங்களில் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் 3 வானவில் மையம், பாலின வள மையம் என்று தமிழகத்தில் மொத்தம் 111 இடங்களில் ரூபாய் 5.55 கோடி செலவில் அமைக்கப்பட்டு இதனை துவக்கி வைக்கும் நிகழ்ச்சி நேற்று மாலை நடைபெற்றது. இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்ட கலெக்டர் பிரபுசங்கர் அறிவுறுத்தலின்படி தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் மூலமாக இம்மாவட்டத்தில் திருவள்ளூர், கும்மிடிப்பூண்டி, எல்லாபுரம் ஆகிய 3 ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்தில் வானவில் மையம், பாலின வள மையம் துவக்கி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. எல்லாபுரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார திட்ட இயக்குனர் செல்வராணி வழிகாட்டுதலின்படி வானவில் மையம், பாலின வள மையம் துவக்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு எல்லாபுரம் வட்டார இயக்க மேலாளர் அபிராமி தலைமை தாங்கினார். எல்லாபுரம் ஒன்றிய வேளாண்மைத்துறை அதிகாரி சிவக்குமார் முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக எல்லாபுரம் ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர் குமார் கலந்து கொண்டு இம்மையத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து சிறப்புரையாற்றி பேசினார். இதில் வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள் உமாபதி, அமுதவல்லி, வனிதா, மாலா, விஜயராணி, விஜயகுமாரி மற்றும் அரசு துறை அதிகாரிகள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இம்மையத்தின் மூலம் குழந்தை திருமணம், பெண்களுக்கு எதிரான குடும்ப வன்முறை, பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படும். இம்மையத்தில் ஒரு மேலாளர் தலைமையில் ஊழியர்கள் பணியாற்றுவார்கள். அவர்கள் 53 ஊராட்சிகளில் உள்ள பெண்களின் பிரச்சினைக்கு ஏற்றாற்போல் தங்க வைத்தும் ஆலோசனைகளை வழங்குவர். நிகழ்ச்சியின் முடிவில் வட்டார ஒருங்கிணைப்பாளர் ஏ. நாகராஜ் நன்றி கூறினார்.
हम शपथ लेते हैं कि हिंसा के खिलाफ हम हमेशा आवाज उठाएंगे और दर्शक बनकर नहीं रहेंगे। हम शपथ लेते हैं कि ये बात हम हिंसा के खिलाफ चुप्पी तोड़ेंगे।
பிஎம்எஃப்னு எழுதணும், பிஹெச்ஆர்சி எழுதணும், எஸ்ஹெச்னு எழுதணும். இந்த மாதிரி ஒரு ஜிஆர்சி சென்டர் இருக்கு. இதனுடைய
ஒரு எஸ்ஹெச்ஜிக்கு 100 ரூபாய் பங்கு தரணும். சரிங்களா?
வந்து இதுக்காக அக்கௌண்ட் ஓபன் பண்ணிருக்காங்க. அதுல
ஜிஆர்சிக்கு தனியா ஒரு அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணி ஒரு 10
இந்த இன்ஃப்ரா ரெடி பண்ணது மட்டும் தான் பணம் கொடுத்துருக்காங்க.